நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கமல் மீது காண்டான மக்கள் கொடுக்கின்ற கால் ரூபாய் நிவாரணத்துக்கு என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையா அப்படின்னு தான் மக்கள் காண்டாவுறாங்க. இந்த மழை வெள்ள பாதிப்பானது தென் மாவட்டத்தை அப்படியே புரட்டி போட்டுச்சு. குறிப்பாக 4 மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்பின் பொழுது தமிழக அரசாங்கமானது ஓடோடி நின்றது. மத்திய அரசாங்கமும் உரிய முறையில் மக்களை மீட்டது. இருந்தாலும் இந்த பெருவெள்ளத்தில் இயற்கை இடர்பாடுல மக்கள் பலவற்றையும் இழந்தார்கள். 10 வருஷம் சம்பாதிச்சு வச்ச எல்லா பொருட்களும் போயிடுச்சே என்று மக்கள் வேதனைப்பட்டதாக அண்ணாமலை கூட குறிப்பிட்டார். மழை பெய்த மறுநாளே எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி போன்ற இடங்களுக்கு போய் நின்றார். நம்ம என்ன கொடுக்கிறோம் என்பதை விட பாதிப்படைந்து இருக்கின்ற மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஆள் வேணுங்க. கவலைப்படாதீங்க, சம்பாதிச்செல்லாம் போயாச்சு, ஆடு மாடு போயாச்சு, வச்ச பயிர் போயாச்சு, எல்லாம் போயிட்டா கூட தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. நாங்களாம் இருக்கோம்ல, உங்களை கை விட்டுருவோமா? அரசாங்கம் தரலனா கூட நாங்கள் அடிச்சு பிடிச்சி வாங்கி தருவோம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் சோறு போட்டு காப்பாத்தினா விவசாயி நீங்களே மனம் முடிஞ்சிடலாமா என்று விவசாயி முதற்கொண்டு வியாபாரி வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி பழனிசாமியிலிருந்து எல்லா எதிர்கட்சிகளும் களத்தில் நின்று மக்களுக்கு வேண்டியனவற்றை எல்லாம் செஞ்சு மீட்க வேண்டியவர்களை மீட்டெடுத்து இன்னைக்கு நார்மல் லைஃபுக்கு வந்த பிறகு நம்ம கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நிவாரணம் வழங்க போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு லாரிகளை கொண்டு வந்து நிறுத்தி 24 டன் பெருமானம் உள்ள நிவாரணப் பொருட்களை முதற்கட்டமாக தூத்துக்குடிக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிவாரணப் பொருட்கள் கொடுப்பது என்பது நல்ல விஷயம் தானுங்களே, அதில் ஏன் மக்கள் காண்டாவ போறாங்க அப்படின்னு சொன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் தான் நிவாரணப் பொருட்களை கொடுத்தாங்க. ஆனால் கமலஹாசன் மாதிரி கம்பி கட்டுற கதை எதுவும் சொல்லலையே. அதாவது அரசியல் களத்துக்கு வந்துட்டார் இவரு, நம்ம கமலஹாசன் அவர்கள். ஆனால் நிவாரணப் பொருட்கள் எப்போ வழங்குறாரு? இல்லை மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்ற தருணத்தில் கமலஹாசன் அவர்கள் எங்கே போனார்? அடா, விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் கட்சியே தொடங்கலைங்க. வெளிநாட்டில் இருந்தாருங்க. விஜயகாந்தோடைய இறப்புக்கு வந்தாருங்க. பார்த்த கையோடு பாதிப்படைந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதற்காக களத்தில் நின்று நிவாரணத்தை வழங்கிட்டாருங்க. அரசியலுக்கு வராதவங்க கூட விரைந்து சென்று நிவாரணங்களை வழங்குறாங்க. ஆனால் அரசியல் கட்சி தொடங்கின நம்ம கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் ஆற அமர பிக் பாஸ் நிகழ்ச்சியெல்லாம் முடிந்து விட்ட பிறகு வேலை இல்லை என்று தெரிந்து கொண்ட பிறகு இப்போது 4 மாவட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க போறாராம். அந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குவது தொடர்பாக செய்தியாளர்கள் மத்தியில் ஒன்று தெரிவிச்சாருங்க. அதுதான் மக்களுக்கு செம காண்டை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த 1.5 நிமிஷம் பேச்சை நீங்கள் கேட்டுவாங்க. பிறகு ஏன் மக்கள் காண்டாகிறாங்க என்ற விஷயத்தை நீங்களே புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க.
முறை நான் பிக் பாஸ்லையும் சொல்லியிருக்கேன், இங்கேயும் உதவி பண்ணும்போது ஓடி போய் தடுக்கி விழுந்து உதவி பண்ணாம நம்ம ஸ்டடியா நிக்கணும்.
உதவிக்கு போறவங்களே தடுக்கி விழுந்துடக்கூடாது. அதனால நீங்க உதவிக்கு போகும் பொழுது உணர்ச்சியை விட திட்டமிடுதல் அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு இடத்துல போய் காசை தூக்கி போடுறதுங்கிறது you creating a stampede. ஒருவர் வேறு ஒருவர் மோதிக்கொள்வாங்க. அவங்களுக்கு இருக்கிற பதட்டத்துல ஒரு விபத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். அந்த மாதிரி பண்ணாம, அதனாலதான் இவ்வளவு தாமதமாகுது. ஏற்பாட்டுடன் அங்கே செல்ல வேண்டும். ஏன்னா இந்த உதவி வந்து கட்சி வரைகோடுகளுக்கு அப்பாற்பட்டது, மனிதநேயம் சார்ந்தது. அதனால கட்சிக்காரங்க யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அப்படியே தொந்தரவு பண்ணாலும் அவங்களுடைய அறியாமைன்னு தான் அதை நினைக்கணுமே தவிர, நாம சரியான அதிகாரிகளிடம் எங்கெங்க போகலாம் போக முடியாதுன்னு உதவிக்கு போனவங்களையே மீட்டெடுக்கிற மாதிரி நம்ம நிலைமைக்கு வந்துடக்கூடாது. இப்ப கொஞ்சம் அவ்வளவு பெரிய ஆபத்துக்கள் அங்க இல்லைன்னாலும் கரெக்டா போக வேண்டியவங்களுக்கு போய் சேரணும். இதுல நடுவுல கிடைச்ச பொருளை வாங்கி அதையும் இருக்கிறதுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க. அதனால கரெக்டா நம்மளே பார்த்து இதுல எதுவும் கள்ள மார்க்கெட்டுக்கு போதுறாம நம்ம தான் போய் முன்னின்று நடத்த வேண்டும். ஏன்னா நல்லது செய்யணும்னா கூட அதை ஜாக்கிரதையா செய்யணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள், அறிவுரைன்னு என்னுடைய சகோதரர்கள் எடுத்துக்கிட்டாலும்.
என்ன கமலஹாசன் அவர்கள் என்ன சொல்கிறாரு? உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும். கமலஹாசன் பேசுறது யாருக்குமே புரியாது. ஆனால் இன்றைக்கி என்னவோ தெரியலப்பா, தெளிவாக பேசியிருக்கார் என்ற எண்ணம் கூட உங்களுக்கு வரும். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் உதவி பண்ணுறமே என்ற ஆர்வத்தில் ஆபத்தில் போய் மாற்றக்கூடாதான். ஆபத்தில் இருக்கிறவங்களை மீட்கிறோம் என்ற போர்வில் நாம் போய் ஆபத்தில் மாட்டிக்கிட்டு நம்மளை மீட்கிற மாதிரி இருக்கக்கூடாதான். அதனால் ஆவேசமோ ஆதங்கமோ இல்லை அவசரமோ காட்டாமல் ஆற அமர உக்காந்து மீட்பு பணிகளை செய்யணுமா. பாருங்க, ஆதங்கப்படுவதை விட, அவசரப்படுவதை விட, ஆத்திரப்படுவதை விட அழகாக ஆலோசித்து திட்டமிட்டு மீட்பு பணிகளை செஞ்சோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, நமக்கும் ஆபத்து இருக்காது, ஆபத்தில் இருக்கிறவங்களையும் மீட்பதற்கான எந்த தடையும் இருக்காது. அதனால தான் மக்கள் நீதி மையத்தை பொறுத்த வரைக்கும் நாம் இன்னைக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. தமிழக அரசாங்கமானது இழப்பீடு என்ன என்பதையெல்லாம் அறிவிச்சிடுச்சு. 52% இழப்பீட்டுத் தொகையும் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு பழைய குடியாயிட்டாங்க மக்கள் எல்லாம். இன்னைக்கு நாம் எதிர்பார்த்த அளவுக்கு தென் மாவட்டத்தில் இன்னைக்கு பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்க போகிறது கிடையாது. அதனால் இந்த பொருட்களை கொண்டு போய் இந்த 4 மாவட்டத்தில் இருக்கின்ற அதிகாரிகள்கிட்ட சொல்லி மழையால் யார் பாதிக்கப்படைந்தாங்களோ அப்படி பாதிப்படைந்த உண்மையானவர்களுக்கு இந்த பொருட்களை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பாதிப்படைந்தவர்களை கண்டறிந்து உரியவர்களுக்கு கொடுக்கணும். கண்டவங்களுக்கெல்லாம் கொடுத்துடக்கூடாது. ஏன் கண்டவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதான்? அதை பிளாக்கில் விற்றுருவாங்களாம். இவர் கொடுக்கின்ற நிவாரணப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் முழுதும் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு கொடுக்க போகிறாரு. இல்லை நிவாரணப் பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் மூழ்கி போன பொருட்களுக்கு ஈடு செய்யும் அளவுக்கு இவர் வந்து நிவாரணப் பொருட்களை கொடுக்க போகிறாரு. இல்லை 1 லட்ச ரூபா நிவாரணப் பொருட்களையா ஒவ்வொரு வீட்டுக்கு தர போகிறாரு. அரசாங்கத்தினாலேயே வந்து 6000 ரூபாய்க்கு மேலே தரலை. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் இவர் தருகின்ற நிவாரணப் பொருட்களை பிளாக்கில் விற்றுருவாங்களாம். அதனால் உரியவர்களை பார்த்து உரியவர்களுக்கு கொடுக்கணுமா. அப்படி என்ன பொருட்களை தரப்போகிறாரு?
கால் ரூபா பொருள் தான், ஆனால் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றியா? இல்லை இந்த பெருவெள்ள பாதிப்பில் எவன் பாதிப்படைஞ்சான் எவன் பாதிப்படையலை என்ற வகையறாவே எடுக்க முடியாது. அதுவும் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே வெள்ளத்தால் மூழ்கியது. ஏழை பணக்காரர் என்ற பாதிப்பே கிடையாது. பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் கவர்மெண்ட்டு போடுகின்ற அச்சு சோர்த்துக்காக பிளேட்டை ஏந்தி நின்ற காட்சியை தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதனால் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த பேருமே வந்து பாதிப்படைஞ்சாங்க. மழை வெள்ளம் ஏற்படுகின்ற போது, மக்கள் கண்ணீரில் மிதக்கின்ற போது அந்த தருணம் எங்கேயா போன கமலஹாசா அப்படின்னு மக்கள் கேட்பாங்க என்ற ஒரே காரணத்துக்காக நாம் எப்போதுமே ஸ்மார்ட்டாக சிந்திக்கிறது, திட்டமிடல் தான். ஆபத்தில் எப்போதுமே போய் மாட்டிக்கிறது கிடையாது. மக்கள் நீதி மையத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகத்தான் இருக்கிறாங்க. பெருவெள்ள பாதிப்பில் கமலஹாசன் எங்கே அப்படின்னு கேட்கக்கூடாதுக்காக வேற ஒரு கதையை விடுறார். என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நீதி மையத்துடைய தொண்டர்கள் மீட்பு பணியில் இருந்தார்கள். இப்போ மட்டுமே அவங்க சேவை செய்யலை. என்னுடைய ரசிகர்களாக இருக்கும்போது அன்பு கட்டளைக்கு கட்டுப்பட்டு அன்றைய காலகட்டத்திலும் சேவை செய்தார்கள். சேவை மனப்பான்மை மட்டும்தான் மக்கள் நீதி மையத்துக்கு உரியது. அதனால் பெருவெள்ள பாதிப்பில் எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் மீட்பு பணியில் ஈடுபட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம கமலஹாசன் அவர்கள் சுற்றுறாருங்க ரீலு. ஆனால் மழை வெள்ள பாதிப்பின் போது மக்கள் நீதி மையத்தினுடைய ஆட்களை பார்க்கவே முடியல. மக்கள் நீதி மையத்தில் தொண்டர்கள் இருக்கிறாங்களா இல்லை பொறுப்பில் இருக்கின்ற தலைவர்கள் மட்டும் இருக்கிறாங்களா என்று நமக்கு தெரியலைங்க. ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 நாளைக்கு தென் மாவட்டத்தில் களத்தில் நாம் தமிழர் கட்சி, மக்களை மீட்ட சீமான் என்றெல்லாம் ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்டிங் ஆச்சு. ஆனால் இந்த மக்கள் நீதி மையத்தினுடைய ஐடி விங்ஸ் இருக்கா இல்லையா? நீங்கள் மழை வெள்ளத்தில் மக்களை மீட்டு இருந்தால் ஒரு போஸ்ட் போட்டிருக்கலாமே. ஆனால் எதுவுமே செய்யாமல் தூங்கி எழுந்து இல்லை பிக் பாஸில் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து எல்லா மாவட்டத்திலும் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக பொருட்களை திரட்டி இன்றைக்கு தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கிறாராம் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்ற மக்களுக்கு தருவதற்காக. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா கட்சிக்காரரும் நிவாரணம் கொடுத்துட்டாங்க. மக்கள் நீதி மையம்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி ஏதாவது கொடுத்துச்சா அப்படின்னு மக்கள் நினச்சிடக்கூடாது என்பதற்காகவே கமலஹாசன் அவர்கள் இந்த பொருட்களை தராறு போல இருக்குது. ஆடாப்பா, நீ தருகின்ற பொருளை பொறுத்த வரைக்கும் தங்கமோ வெள்ளியோ கிடையாது, உணவுப் பொருட்கள் தான். ஆனால் அந்த உணவுப் பொருட்களுக்காக நீ பேசுகிறப்பாரு, அதுதான் எங்களுக்கு வேதனைக்குரியது என்று மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நடிகராக இருக்கின்ற வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்கின்றாரா என்று நீங்கள் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்களேன். இல்லை, பல பேரிடர்கள் வந்து ஜெயலலிதா ஆட்சியில் நிகழ்கின்ற போதெல்லாம் கமலஹாசன் என்ன சொன்னார்? அரசாங்கம் என்னத்துக்கு இருக்குது, நடிகர்கள் எல்லாம் காசு கொடுக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் என்னத்துக்கு இருக்குது அப்படின்னு பல புரட்சிகரமான நடிகர்கள் எல்லாம் குரல் கொடுத்தாங்க. நான் முறையாக வரி கட்டுறேன், என்னெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீம்படிச்சவர் தான் இந்த கமலஹாசன். அதுவும் இல்லாமல் முல்லை பெரியாறு, காவிரி, நீட்டு, மது பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து என்எல்சி பிரச்சனை, தூத்துக்குடி பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் நம்முடைய கமலஹாசன் அவர்கள் வாய் திறக்காதவர்.
அதோட தான் உண்டு தான் தொழில் உண்டு என்று சினிமா மற்றும் டிவி தொடர் என்று ரொம்ப பிஸியாக இருந்தவர். ஆனால் இன்னைக்கு அரசியல் களத்தில் வந்து நின்றுக்கிட்டு மக்களுக்காக உழைக்க வந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மதசார்பற்றவர்கள் என்று சொல்லிவிட்டு அதிமுகவுக்கு போகிற வாக்குகளை பிரித்து அதிமுக தோல்வியடைய செய்து இன்னைக்கு திமுகவுடன் வந்து கைகோர்த்து கொண்டு இருக்கிறாருங்க. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன பேசுகிறாருன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் திண்டாட்டம், ஒரு பக்கம் கொண்டாட்டமா. இன்னைக்கு நியூ இயரா கொண்டாட்டத்தில் இருக்காங்களாம். இன்னொரு பக்கம் பார்க்கின்ற போது மழை வெள்ளத்தில் மக்கள் எல்லாம் பாதிப்படைஞ்சு திண்டாட்டத்தில் இருக்காங்களாம். இப்படி மக்கள் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு ஒரு வார காலத்துக்கு பிறகும் மக்கள் திண்டாட்டத்தில் இருக்காங்கன்னா, நீ ஏன் இவ்வளோ லேட்டாக பொருட்களை கொண்டு போய் கொடுக்குற? நீ மக்களை காப்பாற்ற வேண்டியவனாக இருந்தால் குத்துயிரும் கொலையுருமா இருக்கின்ற போது தண்ணி கொடுப்பியா? இல்லை இல்லை, அவன் செத்தா போகிறான், அவனுக்கு தண்ணி கொடுக்குறேன்னு என்ற போர்வையில் போய் நான் மாட்டி செத்துட்டுனா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் மக்களை காப்பாற்றுறேன்னு சொல்லிவிட்டு ஆபத்தில் மாட்டிக்க கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, திட்டமிடல் இருக்கணும், திட்டமிடல் இருக்கணுமா. ஸோ மழை வெள்ளத்தில் பாதிப்படைஞ்சிருக்கின்ற போது மக்கள்லாம் தவிக்கின்ற பொழுது தாம் போய் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தள்ளி நின்று அவன் எழுந்து வந்தால் நம்ம வந்து பொருள் கொடுப்பான், செத்து போனால் செத்து போட்டோமே அப்படின்ற முறையில் தான் கமலஹாசன் அவர்கள் வந்து பேசியிருக்கின்றார். ஒருத்த பெருவெள்ளத்திலோ இல்லை பெரும் விபத்திலோ மாட்டிக்கொண்டு இருக்கின்ற போது தன் உயிரை துச்சமென நினைத்து அவனை காப்பாற்றுகின்றவன் தான் சிறந்த தலைவன், இல்லை சிறந்த நண்பன், இல்லை சக மனிதன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தன் துன்பம் பாராமல் பிறர் துன்பம் கண்டு உதவுகின்றவன் தான் மக்களாக இருப்பான், மனிதனாக இருப்பான். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, உணர்ச்சி வசப்பட்டு போய் ஓடி போய் காப்பாற்றக்கூடாது, நம்ம ஆபத்தில் மாட்டிக்கூடாது இல்லையா? பிக் பாஸ்லேயே அதான் சொல்லுவாராம், பொது வெளியிலும் அதான் சொல்லுவாராம். அதனால தான் 6 அமர கொண்டு போய் இப்போ பரிசு பொருட்களை, ஐயோ நிவாரணப் பொருட்களை கொடுக்குறாராம். அதாவது மக்கள் துயரங்களை தெரிந்திருந்தார் என்றால் இந்த மாதிரி வசனங்கள்லாம் பேச மாட்டார். அடித்தட்டிலிருந்து கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்திருந்தார் என்றால் மக்களுடைய தேவை என்ன என்று தெரிந்து மக்களுடன் போராடி மக்களிலிருந்து ஒரு தலைவனாக மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் எழுந்து வந்திருந்தா கண்டிப்பாக, ஏய் என் உயிர் போனானடா, அவன் உயிரை முதல்ல காப்பாத்துறா, அவன் இருந்தான்னா 4 பேருக்கு உழைச்சி சோறு போடுவான்டா, அந்த குடும்பம் வர தண்ணியில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு ஓடோடி போய் உதவுவானா? இல்லை இல்லை உணர்ச்சி வசப்படக்கூடாது, நம்ம மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறதா. அதனால் நீ நிவாரணப் பொருட்கள் கூட இல்லைன்னு சொல்லலை, அதை கூட பிளாக் மார்க்கெட்டில் விற்று போடுவான்னு சொல்கிற பாரு, அது ரொம்ப கொடுமை. அதை விட அவசரப்பட்டு உதவி பண்ணக்கூடாது, திட்டமிட்டு தான் உதவி பண்ணணும்னு சொல்கிற பாரு, அது இன்னும் கொடுமை. அதனால் மக்களுடைய கவலைகள் என்பது இவருக்கு தெரியவே தெரியாது. பிறக்கின்ற போதும் மேந்தட்டு மக்கள், பிறந்த சாதியும் மேந்தட்டு சாதி. என்ன ஒன்று, தொடர்ந்து பட வாய்ப்பு கிடைக்கணும், அரசியல்வாதிகளுடைய அரவணைப்பு கிடைக்கணும், கீழ்த்தட்டு மக்களும் நம்முடைய படத்தை ரசிக்கணும். இந்த ஒரே காரணங்களுக்காக மட்டும்தான் நம்முடைய கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் சாதியற்றவர் மதமற்றவராக தன்னை திரைப்படங்களிலும் காட்டிக்கிட்டார். அதோட பிராமணராகவே இருந்தால் கூட கறி சாப்பிட்ற வழக்கத்தை கையில் எடுத்தார். ஸோ அத்தனையும் தொழிலுக்காக தான். இப்பொழுதும் சரி, கோயம்புத்தூரில் தான் நிற்க போகிறோம், தூத்துக்குடி போனால் என்ன அப்படின்னு நினச்சி தான் இவர் லேட்டாக தராரோ என்ற ஒரு எண்ணமும் நமக்குள்ளே இருக்குதுங்க. அதையும் தாண்டி கோயம்புத்தூரில் கொடுப்பாங்களா அப்படின்றே தெரில. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்து சீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க திமுக கூட்டணியில். பெரம்பலூரில் வந்து நம்ம கமலஹாசன் சீட்டை கொடுத்து ராஜா அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டாரு. நம்ம போக்குவரத்து அமைச்சராக கூட எஸ் எஸ் சிவசங்கரா கூட இந்த ரெண்டு பேருடைய மோதலுக்கு மத்தியில் நம்ம கமலஹாசன் நோக்கிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கோயம்புத்தூரை கேட்காத கமலஹாசா பெரம்பலூரை தானே நீ அங்கே நின்றுக்கோ அப்படின்ற விஷயத்தை தான் திமுக கையில் எடுத்துருக்குது. நமக்கு கோயம்புத்தூரோ பெரம்பலூரோ கிடைக்க போகுது, எதுக்கு தூத்துக்குடிக்கு ஓடி போய் உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சி டிலே பண்ணி உதவி பண்ணுறாருன்னு தெரியல. அப்படி உதவி பண்ணும்போது கூட 58 கதை கட்டுறாருங்க. இதெல்லாம் மக்கள் எங்கே ரசிக்க போகிறாங்கன்னு தெரியலிங்க. கமலஹாசன் அரசியல் களத்துக்கு வந்தும் இன்னும் அரசியலை கற்றுக்கல. மொத்தத்தில் அவர் சினிமாக்காரராகவே தொடர்ந்தால் நல்லா இருக்கும். கட்சியை திமுகவில் கரைத்து விட்டு அந்த மக்கள் நீதி மையத்தில் இருக்கிற முக்கிய புள்ளிகளுக்கு சில திமுக பதவிகளை வாங்கி கொடுத்துட்டு இவர் பிக் பாஸே இன்னும் 10 எபிசோடு நடத்தலாம். ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு ஆசை ஆட்டி படைக்குது, அதனால் அரசியல் களத்திலே இருக்கிறாரு. ஆனால் அதுக்காக மக்களை ஏன் இப்படி நீ நிவாரணப் பொருட்கள் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துறேன் தான் எனக்கு தெரியலிங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.